என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Kailai K Govinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுரகுடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஓதாய் நித்தியமங்கலம் ஜெயகிந்தி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக பண மன வரக்கலை நிபுணர்னு சொல்லிங்க சார். இதெல்லாம் யார்கிட்ட சார் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அதாவது ஜூன் மாதம் பதினாலாம் தேதி பாஞ்சாம் தேதி ஆண்டாள் சொக்கலிங்க ஐயா வந்து மணி ஒர்க் ஷாப் நடத்த போகிறாரு. அதில் வந்து உளவியல் கிளாஸும் இருக்குது, ரெண்டு கிளாஸ் இருக்குது, டூ டே கிளாஸு. நிச்சயமாக அந்த கிளாஸ் வந்து கற்றுக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, பணத்தை நீங்கள் போய் இருக்கக்கூடாது, பணத்தை உங்களை ஈர்க்கிற மாதிரி விஷயங்களை யார் சொல்லித் தருவார்னா நிச்சயமாக சொக்கு சொல்லித் தருவார். அந்த கிளாஸு வேறு லெவலு, நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். மே வந்து பதினாலு பதினஞ்சு, அதாவது ஜூன் பதினாலு பாஞ்சு நீங்கள் நிச்சயமாக வாங்க சார். ரெண்டு நாள் வாங்க. சொக்கோட ஃபாலோயர், சொக்க பேச்ச, சொக்கோட ரெண்டு நாள் இருக்கலாம்ல. அந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். நான் எப்படி நினைப்பேன் அப்படின்னா, அவரோட ரெண்டு நாள் நம்ம இருக்க போகிறோம். அந்த சிரிச்சுக்கிட்டும் நல்லா ஜாலியாக சூப்பராகவும் நல்லா சிறப்பாகவும் இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. அப்போ நீங்கள் நிச்சயமாக மணி ஒர்க் ஷாப்பு, அதாவது உளவியல் கிளாஸ் நிச்சயமாக நடக்குது. அந்த கிளாஸுக்கு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்கிறதெல்லாம் சார் நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, மனசில் ஒரு அரிசி நிச்சயமாக தரமான அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. ஜூன் நாலாம் தேதி வந்து உத்தர நட்சத்திரம். அன்றைக்கி ஸ்ரீரங்கம் ஆற்றுல அன்னதானம் நடக்க போகுது. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அற்புதமான திவ்ய தேசம்னா ஸ்ரீரங்கம் தான். அனைத்து பெருமாளும் இங்கே வந்து தங்கிட்டு இரவு முழுக்க தங்கிட்டு காத்தால போகிறதா மிகப்பெரிய ஐதீகம். அன்னைக்கு உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு அன்னதானம் நடக்க போகுது. உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்குன்னா நீங்கள் நிச்சயமாக ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ண சொல்லுவேன். ஏன்னா பெருமாள் வந்து அலங்கார பிரியர். இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எப்படி திருவிழா நடக்குன்னு அங்கே உள்ள ஜேசிக்கே தெரியாது. அந்த மாதிரி திருவிழா நடக்கும். யார்? அரங்கா உறங்கன் உறங்கா அரங்கனோட திருவிழா. அவர் வந்து தன்னுடைய மனைவியோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் தான் அந்த உத்தர நட்சத்திரம். வருடத்தில் ஒரு முறை தான். அது நிச்சயமாக நீங்கள் அங்கே அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இல்லை அன்னதானத்தை போய் அந்த பெருமாள் கோயிலில் செய்கிறீங்க அப்படின்னாவே ஒரு பெரிய விஷயம். சார் பெண் தானே சார், அந்த பெண்ணுக்காக இப்படியா சார் அப்படின்னு பேசக்கூடாது. பங்குனி அதாவது தாயார் வந்து உத்தர நட்சத்திரம், பெருமாள் வருவார். மூணு தடவை அந்த தாயார் விரட்டி விட்டுருவாங்க, அப்புறம் திருப்பியும் உள்ளே அனுப்புவாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியும். அந்த திருவிழா வந்து பார்த்தா மனிதர்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய திருவிழா விஷயங்களை மனிதர்கள் எல்லாருமே கற்றுக்கணும். சகோதரர்கள் யாரும் என்னை கோபிக்கக்கூடாது, யாருமே என்னை கோவிச்சுக்காதீங்க. சகோதரர்லாம் யாரும் என்கிட்ட கோவி, ஆண்கள்லாம் யாரும் என்கிட்ட கோபிக்காதீங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆண் இல்லாத வீட்டை ஒரு பெண்ணால் ஆள முடியும்.
நண்பர்கள் யாரும் என்கிட்ட கோவிச்சுக்காதீங்க. ஒரு ஆண் இல்லாத வீட்டை ஒரு பெண்ணால் ஆள முடியும், ஆனால் பெண் இல்லாத வீட்டை ஒன்றை ஆண் ஆள முடியாது. இது என் தோழி சொல்லி அனுப்பிச்சு விட்ட விஷயம். ஈரோட்டில் இருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போ அவங்க சொன்னா என்ன சொன்னா, ஒரு ஆண் வந்து இல்லை அப்படின்னா ஒரு பெண்ணால் ஆள முடியும். எதை? ஒரு வீட்டை. ஒரு பெண் இல்லாத வீட்டை ஒரு ஆண் ஆள முடியாது அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஸ்ரீரங்கம் உத்திர நட்சத்திர தாயாரோட ஏன் கனெக்ட் பண்ணுறேன்னா, பெண்கள்னாவே பெரிய விஷயம் சார். ஆயிரம் மடங்கு ஆண்களை விட பலம் ஜாஸ்தி சார். பெண்ணுக்கு பொண்ணுக்கு பொன் பார்க்கறதுக்கே பத்து பேரை கூட்டிட்டு வரும் ஆண் தைரியசாலியா? தாலி கட்டிய அன்னைக்கே கணவன் வீட்டுக்கு தனியா வரும் பெண் தைரியசாலியா? <laughs> பெண் வந்து பெரிய விஷயங்க. இன்னைக்கு நம்ம பெண்ணை பத்தி தான் பேச போறோம். பெண்ணை வந்து என்னைக்குமே நம்ம மதிக்கணுங்க. அது குழந்தையா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், நிச்சயமா மதிக்கணுங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா சார், நல்லா கேட்டுங்க. பெண்ணு பெண் பார்க்கறதுக்கே பத்து பேரை கூட்டிட்டு போற கூட்டிட்டு வருவர் தான் ஆண். அவர் தைரியசாலியா? தாலி கட்டின அன்னைக்கே கணவன் வீட்டுக்கு தனியா வரும் பெண்கள் தைரியசாலியா? இதுதான் உண்மை. நம்ம ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம பெண்களை வந்து நிச்சயமா கையெடுத்து வணங்கணும். நான் உண்மையா சொல்றேன் சார். இப்போ ஒரு இது ஒரு இந்த டப்பா இருக்கு அப்படின்னா, இந்த டப்பாவை நம்ம கையில வச்சிருக்க முடியாது சார். இந்த டப்பாவை நம்ம கையில வச்சிருக்க முடியாது சார். ஒரு ஒரு மணி நேரம் வச்சு பாருங்க சார், கைவலி வந்துடும் சார். அப்ப ஒரு பத்து மாதம் தன்னுடைய வயிற்றுல வந்து சுமக்கிறாள்ல தாய், ஒரு பெண். பெண் பாருங்க, எப்பயுமே உங்க விஷயத்துல பலதரப்பட்ட விஷயம் பெண்களுக்கு இருக்கும். ஆனா ஆணுக்கு எந்த வயசா இருந்தாலும், எண்பது வயசா இருந்தாலும் பெண்ணை தான் பிடிக்கும், இருபது வயசுலையும் பெண்ணை தான் பிடிக்கும். அது மாதிரி பெண்கள் கிடையாது. பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஒரு குடும்பத்தில் குத்து விளக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயத்துல பெண் தான். ஒரு குடும்பம் இல்லைன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இப்போ ஒரு குழந்தைகள்லாம் இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியாவது ஒரு சில விஷயம் பெண்களுக்கு கற்றுத்தர வேண்டியது அவசியம். நம்மளுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கியா, நீ வந்து உன் பொண்டாட்டியை குறை சொல்லாத, உனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பெண்களுக்கு கற்றுத்தர வேண்டியது அவசியம். அது அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய விஷயம், உங்க வீட்டில் எவ்வளோதான் வேலைக்காரி இருக்கு, அந்த மாதிரி கான்செப்ட்லாம் வச்சு பெண்களை வளர்க்காதீங்க, சுகத்தை வள கொடுக்காதீங்க. தினமும் வீடை கூட்ட வையுங்க. தூங்கி எழுஞ்ச உடனே தினமும் வீடை கூட்ட வைங்க. அவ படிக்கிறா, இப்போ ஸ்கூலுக்கு போறா, அந்த விஷயம்லாம் பேசாதீங்க.
தினமும் என்ன பண்ணணும்? வீடை கூட்ட வைக்கணும். முதல் விஷயம் வச்சுங்க. ரெண்டாவது நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் முதல் விஷயமா சொல்லணும். தூங்கி எழுஞ்ச உடனே அந்த பெண் குழந்தைகள் படுத்த இடத்துல சுத்தம் பண்ணி, பாயில படுத்துக்காங்கன்னா பாயை மடிச்சு வைக்கிறது, தலவாணியில படுத்தா தலவாணியை மடிச்சு வைக்கிறது, தலவாணியை எடுத்து வைக்கிறது, போர்வையை மடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படையிலேயே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துருங்க சார். ஒரு பெரிய விஷயம் சார் நான் சொல்லக்கூடிய விஷயம். முதல் விஷயம் இதுதான். ரெண்டாவது, தினமும் பெண்கள் கூட்டணும். மூணாவது விஷயம் சார் நான் சொல்ற, அந்த பொன் குழந்தைய அவ குளிக்கிறப்பயே அவ துணியை துவைச்சிட்டு குளிக்க சொல்லுங்க சார். இதை கற்றுக் கொடுக்கணும் சார். அன்றாடம் துணிகளை துவைக்க கற்றுக் கொடுங்க சார். இப்போ யார் வீட்லேயும் துவைக்கிறது இல்லை, அன்றாடம் எல்லாமே சேர்த்து வச்சுக்கிறது, ஒரு வாரம் சேர்த்து வாஷிங் மிஷினில் போடுறது. அப்போ கூழானாலும் குளித்து கொடு, கந்தையானாலும் கசக்கி கட்டு சொன்னான் பார் நம்மால். அப்போ தமிழன் தானே நம்மால் சொன்னவன். அப்போ நம்ம குழந்தைகளுக்கு அவ துணியை, அவ போட்டிருக்கிற துணியை, அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி உங்க விருப்பம், என்ன பண்ணணும்? துணியை வந்து என்ன பண்ணணும்? துவைக்க கற்றுக்கு, அப்பயே துவைக்க வைக்கணும். அதே மாதிரி குளிச்சுட்டு துவைச்சிட்டு வர்றாங்களா, குளிச்சுட்டு வர்றாங்களா, குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் குளிச்சதுக்கு அப்புறம் பாத்ரூமை கழுவ வச்சிடணுங்க. நாலாவது விஷயம், வாஷ் பேஷன் கழுவிடணும், பாத்ரூமை கழுவணும். அவங்கள குளிச்சுட்டு வரவங்களே கழுவி தண்ணியை நீட்டாக பண்ணி பாத்ரூம் வரணும் சார். என்னால் டெய்லியுமே கழுவுவேன். வாரத்தில் ஒரு முறையாவது தான் யூஸ் பண்ணக்கூடிய பாத்ரூமை கழுவ கற்றுக் கொடுங்க. ஏன் சார் என் பொண்ணை வந்து நான் பாத்ரூம் கழுவ கற்றுக் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அஞ்சில் வளைஞ்சாதான் ஐம்பதுல வளையும். ஒரு அஞ்சு வயசுல வளையல அப்படின்னா ஐம்பது வயசுல வளையுமா சார்னா நிச்சயமா வளையாது. இதுதான் உண்மை. என்ன சார் கையில சார் என் பொண்ணை போய் நீங்க பாத்ரூம் கழுவ சொன்னீங்க சார், நீங்களா என்ன சார் அயோக்கியத்தனமா பேசுறீங்களா சார் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு குழந்தைகளுக்கு என்னென்ன கத்து தரணுங்கிற விஷயத்த கற்றுக் கொடுக்கணும். அப்ப அவ தனியா போனாதான் அப்ப என்ன பண்ணுவா, என்ன பண்ணுவா நிச்சயமா இந்த விஷயம்லாம் வரும். ஒரு வீட்டில் மகாலட்சுமி வருது அப்படின்னா அவங்க வீட்டில் பாத்ரூமு சுத்தமா இருக்கணும். அடுத்தது என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, பெண்கள் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா, பெண்களா ஆண்களா யாரா இருந்தாலும் தட்டு வச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா முதல்ல அவங்க தட்டை கழுவிட்டு வர சொல்லி உட்கார்ந்து சாப்பிட வைங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் எழுந்துச்சு போய் அவங்க தட்டை கழுவி வச்சிடணும். இதுதான் கற்றுக் கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. டைனிங் டேபிள் உட்காந்துச்சு அம்மா மம்மி மம்மி அம்மி மம்மி அம்மி டாடி அப்படிங்கலாம் கூடாது. தரையில உட்கார வச்சு சாப்பிட வைக்கணும். இதுதான் விஷயம். சார் என் குழந்தை தரையில உட்கார மாட்டான் சார் அப்படின்னா நான் என்ன பண்றது? தரையில உட்கார்ந்து சாப்பிட்டு பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். உங்க வீட்டில் குழந்தைகளுக்கு நம்ம கற்றுத்தரக்கூடிய விஷயத்தை தான் சொல்றேன்.
நான் சொல்லத்தரக்கூடிய விஷயம் நல்ல விஷயம். குழந்தைகள் தரையில் உட்காந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்லா நல்லா சமணங்கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா நல்லா ஆயிலோடு இருப்பாங்க. நான் டைனிங் டேபிள் தான் உட்காந்து சாப்பிடுவேன் அப்படின்னா இப்பயே கால் வலி வந்துடும். இதுதான். அடுத்த விஷயம் என்ன சார் சொல்ல போறீங்க பெண்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் ஆடை அணியும் பொழுது அயன் பண்ணி தான் ட்ரெஸ் அணியணும். அயன் பண்ணாமல் அந்த குழந்தைகளுக்கு ட்ரெஸ் அணிய வைக்காதீங்க. ஆரம்ப காலத்திலே சரி பண்ணிடுங்க. ஒரு பெண் குழந்தை இருக்கா அப்படின்னா அயன் பண்ணி தான் ட்ரெஸ் பண்ணணும். அவள் அயன் பண்ணணும் இல்லை, யார்ட்டையா அயன் பண்ணி வச்சாவது போடுங்க. ஒரு டோட்டிட்ட கொடுத்து அயன் பண்ணி வாங்கி வச்சு போடுங்க. ஆனால் அந்த பெண் குழந்தைகளை அயன் பண்ண விடாதீங்க தயவு செய்து. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கசங்கன ஆடையை ஒரு பெண் போடுறாங்க அப்படின்னா அந்த லெவலில் பெரிய லெவலில் அந்த அந்த நாளே இரிட்டேஷனாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து நைட்டு மட்டும்தான் அந்த பெண் குழந்தைகளுக்கு நைட்டி போட கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் இந்த பகலில் நைட்டி போட விட்டீங்க அப்படின்னா அஞ்சில் வளையலைன்னா ஐம்பதில் வளையவே வளையாது. பெண் குழந்தைங்க நைட்டி போட்டுக்கிட்டோம், நைட்டு ஃப்ரீயாக இருக்கட்டும். நைட்டு போட்டுக்கிறது தான் நைட்டியை ஒழிய, நைட்டி இல்லாமல் பகலில் வந்து நைட்டியை போட்டுட்டு அலைஞ்சிங்கன்னா அந்த குழந்தைய சமாளிக்க முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல பெண் குழந்தைகளாக இருக்கட்டும் ஆண் குழந்தைகள் சமைக்க கற்றுக் கொடுங்க. சார் என்கிட்ட வீட்டுக்கு இருபத்தஞ்சு பேர் ஆள் இருக்காங்க சார், என் குழந்தை எதுக்கு சார் சமைக்கணும் அப்படின்னா, அதாவது சமைக்க கற்றுத்தர்றது நல்ல விஷயம். அப்போ குழந்தை பெண் குழந்தையா இருக்கட்டும் ஆண் குழந்தையா இருக்கட்டும் சமைக்க கற்றுக் கொடுங்க. சமைக்க கற்றுக் கொடுக்கும் பொழுதுதான் அந்த பழக்க வழக்கங்கள் வரும். அப்போ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் அதாவது என்னன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு மாடர்ன் டெக்னாலஜிக்கெலாம் ட்ரெஸ் போடுறீங்க, ஆனால் மேலே சால் போடாமல் தயவு செய்து போடாதீங்க. இப்போ ஆரம்ப காலத்திலேயே சரி பண்ணுங்க. இந்த ஜீன்ஸ் பேண்ட் வாங்கி கொடுக்கறது, இந்த கிழிஞ்ச ஜீன்ஸ் பேண்ட் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் வந்து பொண்ணு கேட்ட உடனே வண்டி வாங்கி தரேன். நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, நாலு பொண்ணு ஒரு வண்டியில் எப்படி போகிறான்னா உட்காந்துட்டு போகிறாங்க. அந்த மொதல் பொண்ணு செல்ஃபி எடுத்துகிட்டு போகிறான். எனக்கு ஒன்றுமே இல்லை சார், நான் சொல்லித்தர விஷயம், பெண் குழந்தை வச்சுருக்கீங்க அப்படின்னா சால் போடாமல் குழந்தைகளை அனுப்பாதீங்க. தயவுசெய்து சால் போட கற்றுக் கொடுங்க. இப்போ வீட்டில் ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா சால் போட கற்றுங்க. பெண்கள் எல்லாருமே வாட்ச் வந்து ரைட்டில் கட்ட வைங்க. நான் சொல்ல தர்றது பெண்களுக்கு அற்புதமான டிப்ஸு. வாட்ச் ரைட்டில் போடுங்க. பெண் வந்து மூக்கு குத்தி இருக்க மாட்டீங்க படிக்க போகிற, ஆனால் தோடு போடுறாங்க அப்படின்னா நிச்சயமாக வைரத்தோடு வாங்கி கொடுங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பெண் குழந்தைகளை ஜம்முன்னு வளர்க்கணும். எப்படின்னா எல்லா விஷயமும் சொல்லித்தரணும். குறிப்பாக அம்மா சமையலை விட உன் சமையல் சூப்பர்டா என்று சொல்லி அப்பா பாராட்டணும் அந்த பெண் குழந்தைய. அப்பதான் என்ன பண்ணுவான், உனக்கு கோல்டு மெடல் தான் தருவேன், உங்க அம்மா சமைக்கிறத நீ சூப்பராக சமைக்கிறேன்னு ஒரு பொண்ணுக்கு சொல்லி பாருங்க, அவ டெய்லி சமைப்பா. இதுதான் நம்ம செய்யக்கூடிய விஷயம். இப்படி கசப்பா இருக்கும் தான் நம்ம சின்ன பிள்ளைய வளர்க்கலே கசப்பா இருக்கும். ஆனா போற இடத்துல அவ புகுந்த இடத்துல போய் எல்லாத்தையும் சமாளிப்பா.
எப்படி ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்க்கல பத்து பேரோட போகிறான், அதே பெண் திருமணம் நடந்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் ஒத்தையாக போகிறான் தைரியமா. ஏன் பெண்ணுக்கு அவ்வளோ பெரிய தைரியம்? அப்போதான் மாமனார் மாமியார் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயம், கணவன்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயம் ஒரு பிரப ஒரு பெண்ணுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம அஞ்சு வயசுல வளைச்சாதான் ஐம்பது வயசுல வளையும் நிச்சயமா. பெண் என்பவள் பிரபஞ்ச சக்தி. உண்மையா சொல்றேன், பெண் என்பவள் என்ன? பிரபஞ்ச சக்தி. ஆக ஆக்க சக்தியாக ஆக்கணும். பெண்களை வந்து ஆக்க சக்தியாக ஆக்கணுமே ஒழிய அழிவு சக்தியா மாற்றக்கூடாது. நான் ஏன் சொல்றேன்னா, பெற்றவங்களுக்கு இது மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உருவாயிடுச்சு. நேற்று நான் வந்து நைட்டு வந்து சங்கீதாஸ் போகிறேன், அந்த காரில் போக முடியல, அவ்வளோ பேர் காரில் போகிறாங்க சிட்டிக்குள்ளே, எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலில் போகிறாங்க. நம்ம குழந்தைகளை வந்து நம்ம குழந்தைகளோட நண்பர்கள் யாரு, நம்ம குழந்தைகள் யார்கிட்ட பழகுறாங்க, நம்ம குழந்தைகள் எங்கே போகிறாங்க, நம்ம குழந்தைகள் ஹாஸ்டலில் போச்சா நமக்கு வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. அப்போ நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பாசம் இல்லாமல் லவ் அஃபெக்ஷனில் போய் மாட்டிக்கிறாங்க. அது இல்லாமல் போதை பழக்க வழக்கங்கள், அளவுக்கு அதிகமான போதை பழக்க வழக்கம். அதை விட இன்னைக்கு மாடர்ன் கலாச்சாரம், இந்த கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உடம்பு முழுக்க காமிச்சுக்கிட்டு, தப்பாக நான் பேச நினைக்காதீங்க. நம்ம ஏன் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கணும் ட்ரெஸ்ஸை? நம்ம வாங்கி கொடுத்துட்டா அந்த குழந்தைகள் போய் டிஸ்கோத்தில் போய் ஆடுறது, இது நம்ம கலாச்சாரமா? மானங்கட்ட கலாச்சாரம் இது. நம்ம கலாச்சாரம் ஐரோப்பிய கலாச்சாரத்தை கொண்டு வந்து நம்ம இந்தியாவில் கொண்டு வந்து திணிச்சு நைட்டு வந்து டிஸ்கோத்தில் பார்ல ஆடுறது. நான் உண்மையாலே சொல்கிறேன், இன்னைக்கு அடையார் கேட்டால் இடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நானும் என் மனைவியும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம். அது சொக்கோட ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்து தங்க வந்திருந்தோம் ஆக்சுவலாகவே. அப்போ மூன்றரை மணிக்கு நான் வந்துட்டேன். இறங்கி நேரம் அடையார் கேட்டு போகிறேன். அந்த இப்போ இன்றைக்கி அந்த அடையார் கேட்டு இல்லை, ஆக்சுவலாகவே இடிச்சிட்டாங்க. அந்த கேட்டில் நாங்கள் போய் ரிசப்ஷனில் உட்காரல. அப்போ டிஸ்கோத்து முடிச்சு வர்றாங்க. நான் சொல்கிறது பன்னெண்டு வருஷம் முன்னாடியே. அந்த பையன் சொல்கிறான், அப்பா நான் வீட்டுக்கு போகணுங்கிறேன். அந்த பொண்ணு சொல்லுது, ஏ வாடா அடுத்ததுக்கு போகலாம்டா பாருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அந்த அந்த பெண்ணோட பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் நினச்சி வருத்தப்பட்டது உண்டு. ஒவ்வொரு பெண் பெற்ற தா குழந்தைகள் பெற்றோர்கள்லாம் நம்ம குழந்தைகள் எங்கே போகிறாங்க வராங்க எப்படி பழகுறாங்கிறத திடீர்னு போய் இருபது வயசில் மாற்ற முடியாது. குழந்தை பிறந்ததுலேருந்து நீங்கள் வளர்த்தாதான் சரியாக வளர்க்க முடியும். இதுதான் உண்மை. நம்ம குழந்தைகள் கேட்குறான்னு வண்டி வாங்கி தரதும், குழந்தை கேட்குறான்னு ஐஃபோன் வாங்கி தரதும், குழந்தைகள் கேட்குறான்னு எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணிட்டு கடைசியாக ஹாஸ்டலில் கொண்டு போய் போட்டு நம்ம குழந்தைகள்கிட்ட பேசுறதில்லை. ஒரு பெரிய பணக்காரர் தான், பெரிய அப்பாட்டக்கர் தான். ஆனால் குழந்தை வந்து வந்தியா சாப்பிட்டியாமா, படிச்சியாம்மா, என்னம்மா பண்ணுற, ஏதுமா பண்ணுற, அவங்க அப்பாட்ட கேட்க நேரம் கிடையாது, அவங்க அம்மாவுக்கு நேரம் கிடையாது. பெண் குழந்தை ஸ்கூல்லேருந்து வர்றா அப்படின்னா அப்பாட்ட போய் ரூமில் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு போவா. அப்போ நம்ம குழந்தைகளோட நம்ம என்ன பண்ணணும், ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுக்கணும். குழந்தைய கூட்ட வை, உன் தட்டை நீயே கழுவு, நீ சாப்பிட்ட சாப்பாட்டை நீயே சம, அப்புறம் நீ குளிக்கிறியா உன் துணியை நீயே துவ, நீ பாத்ரூமை கழுவு, செருப்பை வந்து கரெக்டாக போடு, செருப்பு எப்படி போடணும், ஒரு வீட்டில் எப்படி போகணுங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்குறவன் தான் ஒரு ஆணோட பெரிய கடமை, நம்ம பெற்றோருடைய கடமை. குழந்தைகளை நல்லா வளங்க. இந்தியாவில் இன்னைக்கு பெரிய லெவலில் குழந்தை ஜெயிக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் சமங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஆண்களை விட இன்னைக்கு பெண்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறாங்க. இன்னைக்கு நம்ம ஜனாதிபதியாக ஒரு பெண் இருக்காங்க. அப்போ இந்தியாவின் மிகப்பெரிய முதல் பெண்மணி யாருன்னா ஜனாதிபதி தான் ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரி பெண்ணை போற்றுவோம், பெண்ணை வந்து பாதுகாப்போம். பெண் வந்து பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுவேன். நிச்சயமாக பிரபஞ்ச சக்தி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பெண்ணை தான் சொல்லுவேன். யூனிவர்ஸோட ரூல்ஸு. அப்போ பெண்ணை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண் குழந்தையை கவனமாக வளைங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்குது. அதாவது நிச்சயமாக இன்றைக்கி பேட்ச் த்ரீயில் கிளாஸ் டூ நடக்க போகுது. அதே மாதிரி மணி ஒர்க் ஷாப் வந்து ஜூன் பதினாலாம் தேதி பாஞ்சாம் தேதி தென்காசியில் நடக்கும். நிச்சயமாக வாங்க. அது சொக்கு கிளாஸு, வேறு லெவல் கிளாஸு. அப்புறம் ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள், அரங்கா உரங்கன். அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தி மூணு எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை நெக்ஸ்ட் போயஸ் கார்டன் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய இடம் சொக்கு வாழக்கூடிய அந்த இடம் தான் ரெண்டாவது போயஸ் கார்டனாக மாறப்போகுது. முதல் போயஸ் கார்டனில் புரட்சி தலைவி பொன்மலை செல்வி ஜெ ஜெயலலிதா இருந்தாங்க. இந்த போயஸ் கார்டனில் டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா இருக்கார். நிச்சயமாக இன்னும் ரெண்டு வருஷத்துல அந்த இடம் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். நிச்சயமாக ஒரு வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து அந்த இடத்த வாங்கிக்கிங்க. நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன், வாங்கிக்கிங்க. மனச்சலும் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி வேணும். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. ஒரு பெரிய லெவலில் இன்றைக்கி வேல்வாசா சொல்லியிருக்கேன். மக்கள் பயன்பெறுங்க. நல்ல விஷயத்த நீங்கள் நாலு பேருக்கு கொண்டு போங்க. அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. என்றைக்குமே நல்ல விஷயத்துக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, பணத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.